புது நண்பர்களாக இருந்தால் ஹாய் பண்ணுங்கள், ஹாய் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜிகே வணக்கம், வணக்கம் தோழரே, வணக்கம். 1987 ஜிகே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா பாஸ்? எங்கே பாஸ் ஜென்ஸு லைவ் போட்டால் யாரும் வரமாட்டேன்றாங்க boss. Super super, okay okay. நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிமேல் தான் சாப்பிட்ணும். முன்சாமி காஃபி ஆச்சு. இன்னும் இந்த நேரத்தில் காஃபி? மணி 10, 10 o'clock ஆகுது. சிக்கனடா வினோத்து? சரி சரி. என்ன பாஸ் முன்சாமி பாஸ், என்ன இப்போ நான் காஃபி சாப்பிட்றீங்க? சாப்பாடு டயத்தில் சாப்பிட்லையா? நைட் ஒர்க்கா என்ன? சிக்கன், ஓகே ஓகே, கரெக்ட் தான் பாஸ். அவர் தப்பாக போயிட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் மச்சான் நம்ம மேலே இருக்க பாசத்தில் தப்பு தப்பாக போடுவார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கிறாங்க.
ஹாய், ஹலோ, சப்போர்ட் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குற நண்பர்கள். ஓ சாரி ப்ரோ, ஓகே ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
அதுக்கு
அவர் என்ன கலாய்க்கிறதுக்காக போடுவார், மச்சான் என்ன மாமா என்ன பார்க்குறாரு, கரெக்டாக படிக்கிறாரா இல்லையான்னு. வேறு ஒன்றும் இல்லை. அவர் இங்கிலீஷ் படித்தவர், நம்மளாம் படிக்கல. பாய். என்ன பாஸ் அதுக்குள்ளே போகிறீங்க? முன்சாமி பாஸ் எந்த ஊர்? சென்னை பாஸ், சென்னை சென்னை. நீங்கள் எந்த ஊர் பாஸ்? எங்கே இருக்கீங்க?
எதுக்கு?
அவர் மாமா செக் பண்ணுறதுக்காக போடுவார். நான் கரெக்டாக படிச்சேன்னா ஓகேன்னு சொல்லுவார். அதுக்கு தான் அவர். I am from Nagercoil. Okay boss, நன்றி பாஸ். நாகர்கோவில் எப்படி இருக்குது? நாகர்கோவில்லாம் மழை பெய்யுதா? வந்திருக்கீங்களா? இல்லை பாஸ், இன்னும் வந்ததில்லை பாஸ். நான் ராஜபாளையம்லாம் வந்திருக்கேன், அதுக்கு அண்ணெல்லாம் வந்ததில்லை. தென்காசி ராஜபாளையம்.
செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. Okay okay. வரணும், திருச்செந்தூர் தான் வரணும். கூப்பிட்டுன்னு இருக்காங்க, வந்து தான் அப்படியே வந்து வரணும். பார்ப்போம், நமக்கு என்றைக்கு முடியுமோ அப்போ தானே போக முடியும். கன்னியாகுமரி வந்தது இல்லையா? இல்லை பாஸ், இல்லை, இன்னும் வரல. சின்ன பிள்ளையில டூரிஸ்ட்டு கூட வந்ததில்லை கன்னியாகுமரிலாம். திருநெல்வேலி வந்திருக்கேன், நெல்லையப்பர் கோயிலுக்கு. அங்கே ஒரு வேலைக்காக வந்திருக்கேன். திருநெல்வேலியோட லாஸ்ட்டு. திருநெல்வேலி, கோயம்புத்தூர், காரைக்குடி, புதுக்கோட்டை, ஐயோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்ததில்லை. கன்னியாகுமரிலாம் நான் வந்ததில்லை. பெருமைன்னா சொல்லணும்னு அவசியம் இல்லை, வந்ததில்லை. வரணும் கன்னியாகுமரி தான், பார்ப்போம், வரும். ஹாய் ஹாய் வினோத்து, லைனில் இருக்கியா? சீக்கிரமாக ஃபேமிலியோட வாங்க பாஸ். வரணும் பாஸ், வரேன் வரேன், கண்டிப்பாக வரணும். எங்கள் ஊர் வந்து ட்ரெயின் வருது, எங்கே டைம் இல்லை. ஹாய் ஹாய், வாடா வினோத்து, வரும், எப்படியாவது போகிறதுக்குள்ளே வந்துடும் கன்னியாகுமரி.
நைட்டு வேளாங்கண்ணி நான் கூட்டின்னு போயிட்டேன்.
கன்னியாகுமரி அடுத்தது
வேளாங்கண்ணி. என்ன ஐயோ?
இருக்கிற கோயிலே சாமி கும்பிடுங்க.
ராமேஸ்வரம்
தேவையில்லாத கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க.
வந்துட்டு வரணும்.
வேளாங்கண்ணி.
போகணும். ஹலோ, என்ன பண்ணுறீங்க சித்தி?
எப்படி இருக்குது கன்னியாகுமரிலாம்? நல்லா இருக்கா?
ஆ, சும்மாதான் இருக்கேன். லைவ் சரி கேட்கலாம்.